பொள்ளாச்சி ஆழியார் சின்னார்பதி அருகே மலைப்பாதையில் வாகனம் கவிழ்ந்த விபத்தில் இரண்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நடேசன் வழங்க கேட்கலாம். நடேசன், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். பொள்ளாச்சி அருகே உள்ள Annamalai அடுத்த நவமலை பகுதி நவமலை பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் குடியிருந்து வருகின்றனர். இவர்கள் வேலைக்காக அருகே இருக்கும் கிராமங்களுக்கு சென்று வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை வழக்கம் போல் கிணத்துக்கடவு அருகே உள்ள காட்டம்பட்டி பகுதிக்கு வாய்க்கால் வேலை செல்வதற்காக வாய்க்கால் வேலை செல்வதற்காக இருபதுக்கும் மேற்பட்டோர் ஒரு பிக்கப் வாகனத்தில் கிளம்பினார்கள். பிக்கப் வாகனத்தை தேவபாலு என்ற டிரைவர் ஓட்டிச் சென்றுள்ளார். அப்போது ஆழியார் சின்னார்பதி மலைப்பாதையில் வளைவில் அதிவேகமாக பிக்கப் ஆட்டோ வந்தபோது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். படுகாயமடைந்த நபர்களை ஆழியார் போலீசார் மற்றும் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் மீட்டு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தில் சம்பவ இடத்தில் நவமலை பகுதியைச் சேர்ந்த ராணி என்ற பெண் சம்பவ இடத்திலே உயிர் பலியானார். மேலும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் திலகராஜ் என்பவரும் உயிரிழந்தார். தற்போது இதுவரை இந்த விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் பலத்த காயமடைந்துள்ள சஞ்சய் குமார், மணி, மாங்கரே ஆகிய மூன்று பேர் ஆபத்தான நிலையில் கோவை அரசு மருத்துவமனையில் மேல் சிகிச்சையாக அனுமதிக்கப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர். காயமடைந்தவர்கள் தற்போது பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.